கர்த்தராய் கர்த்தராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கின போது பேசின நாலாம் வார்த்தை நாம் தியானிப்போமாக. தூவாய் நமக்கு உதவி செய்வாராக. மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தாறு வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு.
ஒன்பதாம் ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று
ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா?
அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாதாக. இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கின போது இப்படி தேவனிடத்தில் ஒரு வேண்டுதல் செய்ததாக காணப்பட்டது. பாருங்க, முதல் வார்த்தையில ஒரு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு, இவங்களை மன்னிங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த வேண்டுதல் ஏழாம் வார்த்தையில நாலாம் வார்த்தையில மறுபடியும் ஒரு வேண்டுதல் வந்துச்சு. என்ன அப்படின்னா, என்னை ஏன் கைவிட்டீன்னு சொல்லி. கர்த்தர் ஏன் இந்த வார்த்தை சொன்னாருங்கிறதை நீங்க உணர வேண்டும். இதோட லாஜிக்கை நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, அங்கே இயேசு கிறிஸ்து மூன்று மணி நேரம் தொங்கிக் கொண்டிருந்த போது அந்த இடமெல்லாம் ஒரு அமைதி காணப்பட்டது. தேவனிடத்திலிருந்து எந்த ஒரு சிம்டம்ஸும் வரல, எந்த ஒரு பதிலும் வரல. இப்போதான் கர்த்தர் கேள்வி கேட்டார். வசனம் வாசிக்கலாம். அதாவது நாற்பத்தஞ்சாம் வசனத்தை வாசிங்க. இப்போ நாற்பத்தஞ்சு வசனம்.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஆ ஆ ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்கு பூமி என்ன வந்துச்சு? இருளாச்சு, அமைதியாச்சு. நோ சவுண்ட், ஒன்லி சைலன்ஸ். அப்போ இதே மாதிரி பாருங்க, மார்க் பதினஞ்சு இருபத்தி மூணு. இது ஏன் குறிப்பிட நீ குறிப்பிட்ட இது ஏன் குறிப்பிட்டிருக்கான்னு யோசித்து பார்க்கணும், நீங்கள் ஆழ்ந்து பார்க்கணும். மார்க் பதினஞ்சு இருபத்தி மூணு, மார்க் பதினஞ்சு இருபத்தி மூணு. இன்னொருத்தர் லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு.
வெள்ளிப்போளம் வெள்ளிப்போளம் பிறந்த வியாதியஸ்தன்.
ஆ லூக்கா இருபத்தி மூணுல நாப் நாற்பத்தி நாலு. முதல்ல மார்க் பதினஞ்சு இருபத்தி மூணு வாசிங்க.
பதினஞ்சு இருபத்தி மூணு
பதினாறு இருபத்தி மூணு, பதினாறு இருபத்தி மூணு,
பதினாலு முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு. ஆ ஆ ஆ இங்கே அதே வார்த்தை போடப்பட்டிருக்கு, மூணு நேரம் அமைதியாக இருந்துச்சு சொல்லி.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
அடுத்தது லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு, லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி நாலு.
அவர் மிகவும் வியாகுலப்பட்டு.
அப்பொழுது ஏறக்குறைய ஆறாம் மணி நேரமாய் இருந்தது.
அப்போ ஏழு ஆறு மணி நேரம் இருந்தது, ஒன்பதாம் நேரம் வரைக்கும்
ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
பூமி அந்தகாரம் உண்டாயிற்று. இந்த மூணு மணி நேரம் டோட்டல் வேர்ல்டு என்னவா இருந்தது? கெப்ட் சைலன்ஸ். ஒரு பதிலும் அங்கே வரல. இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பதிலும் வரல. பாருங்க, இதுல இருந்து என்ன தெரியுது தெரியுமா?
தேவனிடத்திலிருந்து ஒரு பதிலும் கொஞ்ச காலம் உங்களுக்கு வராமல் இருந்ததுன்னா நீங்கள் பாவத்தில் இருக்கீங்கன்னு சொல்லி அர்த்தம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளோட பாவத்தெல்லாம் அவர் சிலுவையில் சுமந்து சுமந்து இருக்கிற அந்த நேரத்தில் தேவனோட பேச விரும்பலை, மூணு நேரமாக பதிலளிக்க விரும்பலை, எந்த ஒரு சிம்டம்ஸும் ஒரு ஆவிக்கு குறிப்பும் அங்கே எழும்பவில்லை. இயேசு கிறிஸ்து இப்போது கேட்டார், ஆண்டவரே என்னை ஏன் கைவிட்டீர்? வாழ்க்கையிலே ஒரு கொடுமையான நிலைமை என்ன தெரியுமாங்க? பணம் இல்லாத இல்லை. சில பேருக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுமை நினைப்பாங்க. சில நேரத்தை பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக கூட எங்கேயா போயிடுவோம். என்ன என்ன குளிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வாய்க்காலில் குளிக்க போவோம். துணி ரெண்டு அவுந்து விழுந்துச்சுன்னா சரிதான் எஞ்சி யாரும் பார்த்தா நமக்கு என்ன அந்த வெக்கம் இல்லாமல் நினச்சிடுவோம். கரையில் ஏறி டவுசர் எடுப்போம். அது அப்போது துணி அங்கே அவசியம் இல்லைங்கிறத கண்டு கொண்டோம். சில இடத்துல பணம் இல்லாமல் இருக்கிறோம், சில இடத்துல சாப்பாடு இல்லாமல் இருக்கிறோம். இதெல்லாம் ஏன் கைவிட்டுன்னு கேட்காதீங்க ஆண்டவர்கிட்ட. உண்மையிலே கொடுமையான நிலைமை தெரியுமா? ட்ரெஸ் இல்லாதது, சாப்பாடு இல்லாதது, வீடு இல்லாதது, என்ன வேலை இல்லாதது, பணம் இல்லாதது, இதெல்லாம் கொடுமைன்னு நினச்சிக்காதீங்க. வாழ்க்கையிலே கொடுமைன்னு என்ன தெரியுமா? என்ன? தேவன் கைவிட்ட நிலைதான். வாழ்க்கையில் கொடுமை என்பது தேவன் உங்களை கைவிட்ட நிலை. அந்த மூணு நேரம் இயேசு கிறிஸ்து பொறுத்திருந்தார். தேவன் ஏதாவது பதிலளிப்பாருன்னு சொல்லி ஒரு பதிலும் வரல. என்ன செஞ்சார் அவங்க? அங்கே உடனே கதறினார். நம்ம இடத்துல அப்படிதான் சில நேரங்களில் சில காரியங்கள் செய்வதற்கு ஆண்டவரை எதிர்பார்க்கும் போது பதிலே வராமல் இருக்கும். அதுதான் அங்கே ஒரு கைவிட்ட நிலை போல இருக்கும். ஆனால் தேவன் கைவிட போகிறது அல்ல. ஆனால் கைவிட்ட நிலையை நீங்கள் என்ன செய்யலாம், அது போல இருக்கும். அந்த நிலை அந்த நிலையை நீங்கள் எப்படி அறிஞ்சுக்கலாம்னா ஒரு சிம்டம்ஸும் வராது. இந்த காரியத்தை செய்யலாமா அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கும். அப்போ தேவன் இதை ஏற்றுக்கொள்ளலை, இதை ஒன்றும் பொறுமையாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு ஒரு தூரத்தில் நம்ம தேவன் தூரமாக இருக்கிறோம் என்கிறதை நீ கண்டுகொள்ளலாம். இதுதான் அந்த தேவன் அமைதியாக இருக்கிற நிலையை நம்ம அறிந்து கொள்கிற முதல் பாயிண்ட். அங்கே அமைதி, அதாவது கைவிட்டு, அதாவது அமைதியாக இருக்கிற சூழ்நிலை, பதிலும் வராமல், காரியம் நடக்காமல், ஒரு பெண்டிங் இல்லாமல், இழுப்பும் இல்லாமல், அங்கேயும் போகாம இங்கேயும் அப்படியே அமைதியாக இருக்கும் பாருங்க சுச்சுவேஷனு. அந்த சுச்சுவேஷனை தேவன் கைவிட்ட நிலை போல் இருக்கிறார் சொல்லி நீங்கள் முதல் பாயிண்டாக இந்த வா இந்த வாக்கியத்திலிருந்து அர்த்தம் கொள்ளலாம். ரெண்டாவது பாயிண்ட், இந்த நிலைமை கைவிட்ட நிலை ஏன் வந்ததுங்கிறத திங்க் பண்ணுறதுக்காக கர்த்தர் இந்த மூணு நேரம் வைத்திருக்கிறார். இந்த காரியம் எதுக்கு வச்சிருக்கிறார்? திங்க் பண்ணுறதுக்காக. உனக்கு கைவிட்ட நிலை தெரிஞ்சு போச்சா, நான் பதில் கொடுக்க தெரிஞ்சு போச்சா, அப்போ என்ன எதுக்காக இப்படி இருந்தேன்னு சொல்லி திங்க் பண்ணுறதுக்காக கர்த்தர் நேரத்தை கொடுக்குறார். இந்த கைவிட்ட நிலை ஏன் கொடுக்குறார்? நீங்கள் நாம் என்ன பாவம் செஞ்சோமோன்னு சொல்லி சொன்னீங்க திங்க் பண்றதுக்காக. இங்கே பாருங்க, கர்த்தரா இயேசு தம் பாவத்தை சுமந்ததுனாலே அவருக்கு இந்த நிலை வந்து ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு பாருங்க. அவர் சிலுவையில் இந்த நம்ம நம்முடைய பாவங்களை சுமந்த நிமித்தமாய் அவர் அங்கே பாவ பாவம் உள்ளவராய் அங்கே தொங்கினார். தேவன்கிட்ட எனக்கு பதில் வரலை, ஏன் ஆண்டவர் என்னை கைவிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டார். கர்த்தர் தேவன் நினைச்சிருப்பார், நீ போய் எல்லா பாவத்தையும் வாங்க முடியாது இருந்தாயே, நான் எப்படி உன்கிட்ட பேசுவேன், நீ மறுபடியும் முழுமையாக பாடுபட்டு வா, உன்னை ஏற்றுக்கொள் என்று கர்த்தர் சொல்லியிருந்திருக்கலாம். அந்த இடத்துல தேவன் அப்புறம் பிற்பாடு அதை செயல்முறையில் காமித்த காண்பித்தார். தேவன் வசனம் சோத்திரம் உண்டாதாக. இங்கே நம்ம நிலையை மாத்திரம் அறிந்து கொள்வோம். ஒரு பாவமான ஒரு நிலையில் ஒருத்தர் இருக்கும்போது இயேசு கைவிட்ட நிலையாக அவங்க இருப்பாங்க. ஆனாலும் மூணாவது பாயிண்ட் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு ரிஃப் ஒரு ரிஃப்ளெக்ஷன் இல்லாமல், ஒரு ரிசப்ஷன் இல்லாமல், ஒரு அக்னாலஜ்மெண்ட் இல்லாமல், ஒரு பதில் இல்லாமல், ஒரு சிம்டம்ஸ் இல்லாமல், ஒரு ஆவிக்குரிய அறிகுறி இல்லாமல் ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் காணப்பட்டால் அது தேவனிடத்திலிருந்து கைவிட்ட நிலை போல் இருக்குன்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் இந்த நிலை ஏன் எனக்கு வந்துச்சு, இப்போ தேவன் கைவிட்ட நிலையாக இருக்கணும் ஏன் இருந்துச்சுன்னா நீங்கள் செஞ்ச பாவத்தினாலே உண்டாயிட்டுங்கிறதா. இப்போ வாசிக்கலாம் ஒன்று பேர் ரெண்டு இருபத்தி நாலு.
நாம் ப- பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி
ஆ நாம் பாவம் செத்து நீதிக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் தாமே தம்முடைய சரீரத்தில், நல்லா கேட்டுக்கங்க, இப்ப சரீரத்தில் இயேசு என்ன செய்கிறார்?
அவர் தாமே தமது சரீரத்தில் அதை
தொங்கிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய கைவிட்ட நிலையா இருக்கிறார். ஏன் இந்த பாடு அவருக்கு? ஏன் இந்த சரீரத்தில் கைவிட்ட நிலையா அவருக்கு? வாசிக்கலாம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
ஆ ஆ ஆ சரீரத்திலே
சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
சரீரத்திலே ஆ நல்ல நிறுத்தி வாசிக்கணும். ஒரு வார்த்தை கேப் விட்டீங்கன்னா அந்த சொற்பொருள் வேற மாதிரி ஆயிரும். தம்முடைய சரீரத்திலே நம்முடைய பாவங்களை, ஹல்லேலூயா, தம்முடைய சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சுமந்த நிமித்தமாய் தேவனே என்னை ஏன் கைவிட்டீர் என்று கதறினார். பாவங்கள் ஏற்ப பாவங்கள் உங்களுக்கு சூடினார், பாவங்கள் உங்களுக்கு ஆட்கொண்டார். உங்க நிலை இப்படிதான் இருக்கும். தேவன் கைவிட்ட நிலை போலதான் இருக்க வேண்டும். கைவிட்ட நிலை. அங்கே இயேசு நம்முடைய பாவங்கள்லாம் அவர் சரீரத்தை சுமந்தனாலே பாவ பாவம் உள்ளவனாய் அங்கே தொங்கினார். பாவம் பண்ணாமலே பாவம் உள்ளவனாக தொங்கி நிமித்தமாய் தேவன் அங்கே கைவிட்டதுனாலே அங்கே என்ன செய்தார்? அவர் கேட்டார். அவர் பாடுபட்டு தான் நீ போன, நீ பாடுபட்டு தான் அவன் சொல்லி அங்கே தேவன் அனுமதிச்சார். அந்த பாடலை ஏற்றுக்கொண்டார். தேவன் கைவிட்ட நிலையும் அங்கே ஏற்றுக்கொண்டார். அப்போ பாருங்க, இந்த இந்த சூழ்நிலை மூணு வாக்கியம் மூணு மூணு அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஒன்று, நம்மகிட்ட இருந்து தேவன்கிட்ட எது ரிஃப்ளெக்ஷன் வரல, பதில் வரல, ஒரு ரிசப்ஷன் வரல, அக்னாலஜ்மெண்ட் வரலன்னா தேவன் கைவிட்ட நிலை போல் இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் போல அறிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இந்த நிலை ஏன் வந்ததுன்னு சொன்னால் நாம செய்த பாவத்து நிமித்தமாக அது வந்ததுன்னு சொல்லி அறிந்து கொள்ளணும். என்ன பாவம்னு சொல்லி இப்போ என்ன செய்யணும்?
இங்க பாருங்க சிஸ்டர், என்ன பாவம் சொல்லி அறிந்து கொள்ளணும், என்ன பாவம் என்று அறிந்து கொள்ளணும். ஆராய்ந்து பார்க்குற நேரமாக அதை என்ன செய்யணும், அதை மாற்றிக்கொள்ளணும். மூணாவது, ஆராய்ந்து பார்த்துட்டே அப்படியே இருந்துடக்கூடாது. என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படியே ஆரம்பிடக்கூடாது. அடுத்து என்ன செய்யணும்? தேவன் நோக்கி அந்த இடத்துல என்ன செய்யணுங்க? கூப்பிடணும். என் தேவனே, என் தேவனே, ஏன் எனக்கு பதில் கொடுக்காம இன்னும் இருக்கிறேன், என்னை ஏன் கைவிட்டீன்னு சொல்லி அவர் என்ன கூப்பிடணும். ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் கூப்பிட்டார் கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? ஒரு சேமம் கட்டிடுவார். அப்படியே தேவனுக்கு ஒரு மாதிரி இயேசு நமக்கு ஒரு மாதிரியை காண்பித்தார். பாவத்தை பாவத்தை நீங்க வைத்தீர்களானால், பாவம் பண்ணவனா நீ காணப்பட்டால் தேவன் கைவிட்ட நிலை ஒன்று வரும். அந்த நிலை எப்படின்னா, அமைதியாக இருக்கிற சூழ்நிலை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த சூழ்நிலை நீ செஞ்ச பாவத்தை ஆராய்ந்து பாருங்க. அந்த சூழ்நிலையில ஆராய்ந்து பார்த்த பின்பும் என் பாவங்கள் இது என்று சொல்லி அறிக்கை செய்து உடனே தேவனிடத்தில் என்ன செய்யுங்க? அந்த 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 கைவிட்ட நிலையில என்ன செய்யணும்? நீங்க தேவனிடத்துல வேண்டுதல் செய்ய வேண்டும் சொல்லி இயேசு சிலுவை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? ஒரு மாதிரியை தான் இங்க காண்பித்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதே வசனம் சங்கீதத்தில் இருக்கு. ஏன் தேவனே ஏன் கைவிட்டு சொல்லி இருபத்தி ரெ-, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம், இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நினைக்கிறேன், வாசிக்க வேண்டாம். என்னையே கைவிட்டு சொல்லி வேதவாக்கியம் இருக்கிறதா சொல்லி அதை நிறைவேற முடியாது கர்த்தர் சொன்னாருங்கிறது இன்னொரு அர்த்தமும் இங்கே இருக்குது. ஆகிற வேதவாக்கியம் நிறைவேற்ற முடியாது என்னையே கைவிட்டு சொல்லி அவர் ஜெபித்தார். அது மூலமாக நாம் அறிந்து கொள்கிற லாஜிக் என்ன, ஒரு காரியம் இயேசு சொன்ன மாதிரி என்ன அப்படின்னா, நாம் பாவம் செய்யும் போதெல்லாம் தேவன் கைவிட்டே போல நிலை போல இருக்கும். ஏன்னா அதுலேருந்து ஒரு ஒரு அப்போ அந்த நேரத்தில் நமக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்காது. அது அதனாலே அந்த அப்போ என்ன செய்கிறோம், உடனே கைவிட்டு இந்த நிலையிலே அப்படியே ஜெபம் பண்ணாமல் எனக்கு என்ன மூடி சோகத்தில் படுத்துடக்கூடாது, துக்கத்தில் ஆண்டு போயிடக்கூடாது. அந்த இடத்துல உடனே நம்ம செஞ்ச பாவம்னு சொல்லி ஆராய்ந்து பார்த்து தேவனை அறிக்கை செய்து விட்டு விட வேண்டும். அது தொடர்ந்து அது தொடர்ந்து என்ன செய்யணும், அந்த கைவிட்ட நிலையிலும் என்ன செய்யணும், என்னை ஏன் கைவிட்டு சொல்லி என்ன செய்யணும், வேண்டுதல் செய்ய வேண்டும். இந்த மூணு காரியத்தை நீங்கள் பாவம் செய்யும் போது நீங்கள் கரெக்டாக தேவனுக்கு வேண்டும் போது உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டான்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். ஆகையினாலே கர்த்தர் சோத்திரம் உண்டாதாக. நாம் எந்த சூழ்நிலையும் நாம் சிறந்த பதில் வராமல் இருந்தனால் நாம் உடனே சோர்ந்து போகாதபடிக்கு தேவனிடத்தில் என்ன செய்யணும், உடனே தேவனிடத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யணுங்க, வேண்டுதல் செய்ய வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. ஆகையினால் தொடர்ந்து நாம் பாவம் பண்ணாமல் இருப்போமாக. பாவம் பண்ணி தேவன் கைவிட்ட நிலையை நாம் ஆ, அணிந்து கொள்ளாமல் இருப்போமாக. ஆ, எந்த அப்படி ஏதாவது சூழ்நிலை நம்ம இறக்கம் இருக்கா செஞ்சிட்டோம், பாவம் செஞ்சு தேவன் கைவிட்ட காணப்பட்டோமானால் அதை பற்றி நம்ம கவலைப்படாதபடிக்கு உடனே அந்த பாவம் என்ன ஆராய்ந்து கொடுத்து தேவனிடத்தை அந்த இடத்துல என்னை ஏன் கைவிட்டான்ற ஏன் பதில் சொல்லி வேண்டு செய்யும்போது கர்த்தர் ஒரு சேமத்தை கொடுத்து உங்களுக்கு என்ன செய்வார், உடனே ஆசீர்வார். கர்த்தர் அந்த வார்த்தையை சொன்ன உடனே அங்கே என்ன செஞ்சார், கொஞ்சம் ஒரு மூமெண்ட்ஸ் உண்டாயிட்டு அடுத்தடுத்து அவர் ரெண்டு வசனம் பேசி தன்னை ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த வசனத்துக்கு அப்புறம் தான் அங்கே மறுபடியும் ஒரு கிரியேஷன் நடந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய வசனம் ஸ்தோத்திரம் உண்டாக. ஆகையினால் எந்த சூழ்நிலையும் சரி, வாழ்வானாலும் சால்வானாலும் துன்பனாலும் இன்பனாலும் இயேசு அணைத்துக் கொண்டிருக்கும் போதும், இயேசு கிறிஸ்து கை சில நேரத்தில் பாவம் பண்ணதை உணர்த்தும்படியாக கைவிட்ட நிலையை சிக்ஷித்த பொழுதும் என்ன செய்யணும்? நீங்க என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். குறிப்பா இந்த வாக்கியத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட காரியம் என்னன்னா, உங்க பாவத்து நிமித்தமாய் தேவன் உங்களை சிட்சிக்கும் போது நீங்க பண்ண வேண்டியது என்ன? ஜெபம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.